ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் B.Ed second இயரில் Gender School and Society, இது வந்து உங்களுடைய சப்ஜெக்டில் ஃபோர்த்து செமஸ்டரில் வர ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் இது. இந்த ஃபஸ்ட்டு சப்ஜெக்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செகண்ட் யூனிட்டில் செகண்ட் யூனிட்டு பாலினம் சார் தன் அடையாளமும் சமூக இயல்பினராக்குதல் செயலும். இந்த தான் வந்து செகண்ட் யூனிட்டு. இந்த செகண்ட் யூனிட்டில் பாலினம் பள்ளி மற்றும் சமூகம் இந்த சப்ஜெக்டில் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து பெண்களையும் ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் நெறிப்படுத்துறது, யாருடைய மனசும் புண்படுத்தாமல் நெறிப்படுத்துறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ட்ரெண்டிங்கில் என்ன அப்படின்னா two K kids, nineties kids அப்படின்னு சொல்கிறோம்ல. கிமு கிபி, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி கிறிஸ்து பிறப்பதற்கு பின்னாடி அப்படின்னு நம்ம புக்கில் படிச்சிருப்போம். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, two K kids, nineties kids, two கேக்கு அப்புறமா வந்தவங்க, டூ கேக்கு முன்னாடி வந்தவங்க, அந்த மாதிரி பிரித்து பேசுகிறாங்கல்ல. அப்படி பார்க்க பார்க்கும் பொழுது டூ கே கிட்ஸுக்கு முன்னாடி குழந்தைங்கள்லாம் ஸ்கூலில் எப்படி இருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது நல்லா அடிப்பாங்க. பேரண்ட்ஸை சொல்லிட்டு வருவாங்க, ரெண்டு கண்ணை விட்டுட்டு மற்றதெல்லாம் அடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அப்படி கிடையாது. என்ன நடக்குது, எது எடுத்தாலுமே கம்ப்ளைண்ட்டு, எது சொன்னாலுமே கம்ப்ளைண்ட்டு, அந்த மாதிரி நடக்குது. ஏதாவது நம்ம தப்பு பண்ணிட்டோன்னா டீச்சரே கூட அடிச்சிட்டாங்க அப்படின்னா உடனே அது என்ன ஆகுதுன்னா பெரிய பிரச்சனையாக மாறுது. அதனால் பல மாணவர்கள் மாணவிகள் தற்கொலைக்கு போகிறாங்க. அதனால் டீச்சர்ஸும் நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்ற மாதிரி பயந்துக்கிட்டு அவங்கள வந்து திட்டாமல் அடிக்காமல் விட்டுடுறாங்க. அதனால் சில பேர் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய ஃப்யூச்சரில் நெறி தவறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இன்றைய காலகட்டத்தில் ஸ்டூடெண்ட்ஸ் அடிக்கவே பயப்படுறாங்க. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் நல்லா அடித்து ஒரு ரோல் மாடலாக ஒரு டீச்சர் இருந்தாங்க. இப்போது என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நெறி தவறி போகிறாங்கல்ல, இந்த மாதிரி இருக்கிற பசங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது டீச்சர்ஸ் பேரண்ட்ஸ் மீட்டிங்கு மந்த்லி ஒன்ஸாவது வைக்கணும். அதே மாதிரி பிடிஏல இருக்காங்கல்ல, அந்த பிடிஏ மூலமாக பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன்ஸ், இதில் ஒவ்வொரு டீச்சரும் பேரண்ட்டுடைய அந்த குழந்தைங்களும் அவங்களுடைய குணாதிசயம் என்ன, எந்த மெத்தடில் அவங்க வந்து ட்ரீட் பண்ணால் அவங்க நல்லா படிப்பாங்க, அவங்களுடைய ஃப்யூச்சருக்கு என்னெல்லாம் பண்ணலாம், அந்த மாதிரி பேசி அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு நல்வழிப்படுத்தலாம்.
தண்டனை அளிக்கும் தண்டனை அளிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெஞ்ச் மேலே ஏறி நிற்கிறது, முட்டி போட சொல்கிறது, டூ கேக்கு முன்னாடி இதெல்லாம் சர்வசாதாரணம் நடக்கும். அதே மாதிரி ஓரமாக ஒதுங்கி நிற்க சொல்கிறது, இதெல்லாமே இருக்கும். அதே மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. இந்த தப்பை நான் வந்து இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இம்போசிஷன் மாதிரி எழுதுவாங்க. இது எல்லாமே இருந்தது. ஆனால் வகுப்பில் தனித்தனியாக உட்கார வைக்கிறது இந்த மாதிரி கூட இருக்கும். கிளாஸில் ஒரு ஓரத்தில் தனியாக உட்கார வச்சுருவாங்க, அவங்கக்கிட்ட யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்வழிப்படுத்துறதுக்கான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஸ்கூல்ஸில் ஒரு சில பகுதிகள் கேர்ள்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு அனுமதிக்கணும். இது எல்லாமே செய்தோன்னா பாலின வேறுபாடு காட்டுறது கிடையாது. ஏன்னா பெண்களுக்கு உகந்தது சில விஷயங்களை நம்ம செய்யறதுல எந்த தப்பும் இல்லை. அது வந்து பாலின வேறுபாட்டில் வராது. அவங்களுக்கு சில சலுகைகளை நம்ம கொடுக்குறோம். உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, ஒரு சில சலுகைகளை அவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். தண்டனை அப்ப அப்படிங்கிறது உடலை வருத்துவதாக மட்டும் இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியம் கிடையாது. மன உளைச்சல் தருகின்ற சொற்களும் மறைமுகமாக கேலி கிண்டல் பாடிஷியம் பண்ணுறாங்க இல்லையா, இதெல்லாமே கூட தண்டனை தான். ஒரு மாணவனை திருத்தணும் அப்படின்னா ஆசிரியர் தனக்கு தானே பனிஷ்மெண்ட் கொடுத்துப்பாங்க ஒரு சில டீச்சர்ஸு. இதுக்கு எந்த மாதிரியான அர்த்தம் அப்படின்னா காந்திய வழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா காந்திஜி யாரையுமே துன்புறுத்த மாட்டார், தனக்கு தானே தண்டனை கொடுத்துப்பாரு. அந்த மாதிரி ஒரு சில டீச்சர்ஸ் வந்து அவங்களுக்கு அவங்களே பனிஷ்மெண்ட் கொடுத்துப்பாங்க. இதை வந்து காந்திய தண்டனை அப்படின்னு சொல்லுவாங்க. மாணவிகளுக்கு மாணவர்களுக்கு நிகரான இருக்கைகள் கொடுக்கறது. இப்போது கிளாஸில் எல்லாருக்குமே பெஞ்ச் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு சில கவர்மெண்ட் ஸ்கூலில் பெஞ்சே இருக்காது, மரத்தடியில் உட்காந்து படிப்பாங்க, இந்த மாதிரி இருக்கும். அப்போது மா ஒரு சில ஸ்கூலில் பார்க்கும்பொழுது பாய்ஸ் மட்டும் பெஞ்சில், ஏன்னா பேண்ட்டு போட்டிருக்காங்க அவங்களால கீழே உட்கார முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாய்ஸ்க்கு மட்டும் பெஞ்ச் இருக்கும், கேர்ள்ஸ்க்கு தரையில் உட்காருவாங்க. ஸ்கர்ட்டு ஈஸியாக இருக்கும் உட்கார்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு எப்படி இருக்கைகள் இருக்கோ அதே மாதிரி மாணவிகளுக்கும் இருக்கைகள் கொடுக்கறது அவசியம். அதே மாதிரி ஆசிரியர்களுக்கு ஒரு ஒரு சில ஸ்கூல்ஸில் ஆண் ஆசிரியர்களுக்கு நல்ல சலுகை கொடுப்பாங்க, பெண் ஆசிரியர்களுக்கு அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. இது எல்லாம் தவிர்த்துட்டு ஆண் ஆசிரியர் இருக்கட்டும், பெண் ஆசிரியர் இருக்கட்டும், ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் இந்த மாதிரி கருதாமல் எல்லாருக்கும் வந்து சுதந்திரம் கொடுத்து எல்லாருமே எல்லா விஷயங்களுமே கலந்துக்க செய்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் பண்ணணும்.
எங்கு உரிமை தரப்படுதோ அந்த இடத்துல தான் ஒழுக்கம் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்மளை நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க, இதை வந்து நம்ம பர்ஃபெக்டாக பண்ணி முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொருத்துக்கும் வரும். எங்கே உரிமை மறுக்கப்படுதோ அந்த இடத்துல ஒழுங்கீனம் அதிகரிக்கும். உரிமை கொடுக்கல அப்படின்னாலே சண்டை, போராட்டம் இதெல்லாம் நடக்கும்ல, அந்த இடத்துல ஒழுங்கீனம் வரும். மாணவர்கள்கிட்ட இருக்கிற ஒழுங்கினங்களை திருத்தி நெடுப்படுத்துறதுல ரெண்டு பாலருக்கும் பங்கு இருக்குது. எப்படின்னா ஆண் ஆசிரியர்கள், பெண் ஆசிரியர்கள் எல்லாருக்குமே பங்கு இருக்குது. மாணவிகளுக்கு ஆசிரியர்களும் மாணவர்களுக்கு ஆசிரியர்களும் நெறிப்படுத்துகிற பொறுப்பை ஏற்றுக்கலாம். உடல் ரீதியான தண்டனை கொடுக்காம உளவியல் ரீதியான தண்டனைகளை கொடுக்கலாம். எப்படி அப்படின்னா பள்ளி செயல்களில் பங்கு பெறாமல் இருக்க செய்கிறது, ஆசிரியர்கள் பக்கத்தில் இருக்கிற இருக்கையில் அமைச்சு வைக்கிறது, இந்த மாதிரி தண்டனைகளை கொடுத்து அந்த மாணவர்களை நல்வழிப்படுத்தலாம். இது வரைக்கும் பெண்களையும் ஆண் பிள்ளைகளையும், அதாவது கேர்ள்ஸ் பாய்ஸ் இவங்களை நெறிப்படுத்துறதுல பாலின வேறுபாடு காட்டுறது எந்த மாதிரி, அவங்கள வந்து நெறிப்படுத்துறது எந்த மாதிரி, நல்வழிப்படுத்தி சமூக செயல்களில் ஈடுபட செய்கிறது எந்த மாதிரி அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம்.